சூப்பராக நல்லா இருந்த என்னோட டேபிள் ரோஜாக்கு திடீர்னு என்ன ஆச்சுன்னு தெரியல, இந்த மாதிரி மாறிடுச்சு. ஒரு இலை இல்லை, ஒரு பூ இல்லை, வெறும் காம்பு மட்டும்தான் நிற்கிது. அதுவே அழுகிட்டு வர்ற ஸ்டேஜில் இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்களா நீங்கள்? உங்களுக்கான சூப்பரான ரெமிடியோட தான் வந்திருக்கேங்க. இது வந்து இப்போ சத்து பத்தலை, இதுக்கு இருந்த சத்து எல்லாமே நல்லா க்ரோத் ஆகி ஃப்ளவர் வச்சு பூ முடிஞ்சு இந்த மாதிரி ஆயிருக்கு. அப்போது நீங்கள் இதில் என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு உள்ளே இருக்க எல்லா களை செடிகளும் ரிமூவ் பண்ணிடணும். ஆல்ரெடி நான் இதெல்லாமே ரிமூவ் பண்ணிவிட்டு அதனால் க்ளீனாக இருக்குது. ஸோ ரிமூவ் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான ஃபெர்டிலைசர் நீங்கள் கொடுக்கணும். எக்ஸாம்பிள் வெர்மி கம்போஸ்ட் நீங்கள் கொடுக்கலாம், இல்லாட்டி தொழு உரம், கவுடங் இந்த மாதிரி மேன்யூர்ஸ் நீங்கள் கொடுக்கலாம். அதனால் உங்களுக்கு சூப்பராக க்ரீனிஷாக புது துளிர்கள் எடுக்க ஆரம்பிச்சிரும். நான் இன்றைக்கி தான் கொடுத்துருக்கேன். எக்ஸாக்டாக இன்னொரு ஃபைவ் டு சிக்ஸ் டேஸ் கழித்து நியூ ஷூட்ஸ் க்ரோத் ஆகிடும். அதுக்கப்புறம் இதோட க்ரோத் அப்டேட் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இந்த மாதிரியான பிளான்ட் டிப்ஸ்லாம் வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம கிட்ட டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் டேபிள் ரோஸ் கட்டிங்ஸ் அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. பட் ஆனால் வந்து தீபாவளி ஆஃப்டர் தான் உங்களுக்கு டிஸ்பேச். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நிறைய வீடியோவில் போட்டிருக்கேன், பார்க்காதவங்க போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.